Hi friends, welcome to tailor lifestyle channel. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் கையில் வச்சிருக்கிறது ஒரு சுங்குடி காட்டன் saree. இது பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரில் saree, maroon கலரில் பார்டர் இருக்குது. அந்த மெரூன் கலர் பார்டருக்கு தகுந்த மாதிரியே பிளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் தான் நம்ம வந்து பிளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். நான் வந்து ஃபுல்லாக வீடியோஸ் போடலை. ஃபஸ்ட்டு பேக் பார்ட் மட்டும் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வீடியோஸ் போட்டால் தான் கிளியராக புரியும். ஸோ அதனால இந்த வீடியோவில் நம்ம பேக் பார்ட் மட்டும் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நம்ம லைனிங் கொடுத்து நார்மலாக ஒரு பைப்பிங் வச்சு மட்டும் தான் ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்துட்டு நான் சாரியில இருந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது அதோட லைனிங். இது பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸ். இதை வச்சு தான் நம்ம கட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு நான் வந்து துணியை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அதோட லைனிங் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதோட பொசிஷன் வந்து இதோட அந்த ஃப்ளோடிங், அந்த ஃபோல்ட் பண்ணுறது, அந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாக மடிக்கிறது. இது வந்து இந்த பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணும். கரபாகம் இரண்டும் வந்து நம்மளுக்கு எதிர்த்த மாதிரி, நம்மளுக்கு ஆப்போசிட்ல இந்த கரபாகம் இருக்கணும். இந்த பக்கம் வந்து ஓப்பனாக தான் இருக்கு. இது மட்டும் மடிப்பு பாகம் வந்து இங்கிட்டு வர்ற மாதிரி நான் வச்சிருக்கிறேன். இந்த பொசிஷன்ல தான் வந்துட்டு நம்ம வந்து பிளவுஸை வந்து ஃபர்ஸ்ட் போடணும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அன்ஈவனா இருக்குது இல்லைங்களா, அதனால இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு ஸ்கேல்ல வந்து கோடு போட்டுக்கோங்க. இந்த இடம் வந்து ஈவனா இருக்கிறதுக்காக ஒரு ஃபோல்டிங் வந்து போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கிற போகிறோம். டேப்ல 1.5 இன்ச், ஆக்சுவலாக 1 + 1/2, 1.5 இன்ச் இந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். மடிப்பு வந்து நம்மளுக்கு தையலுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். ஆக்சுவலாக வந்து 1.5 வைப்பாங்க, 1 வைப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்லேயே மடிச்சு தைப்பாங்க. நம்ம 1.5 இன்ச் வச்சா மட்டும்தான் அந்த பேக் பார்ட்ல நம்ம இடுப்பு கிட்ட வர்ற அந்த துணி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பெல்ட் வந்து கொஞ்சம் துணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்டிஃபாக நிற்கும் பெல்ட் மாதிரி. ஸோ அதனால இந்த இடத்துல நிறைய துணி வந்து நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம ஹிப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால நான் வந்து ஒரு 1.5 இன்ச் வந்து இதுக்கு வந்து எடுத்திருக்கிறேன் இந்த இடத்துல, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பிளவுஸோட ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ண போறோம். பிளவுஸ் ஹைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்களோட அளவு பிளவுஸ். இதுதான் வந்து அவங்களோட அளவு பிளவுஸ். அளவு பிளவுஸ்ல வந்து இங்கே இருக்கு பார்த்தீங்களா ஷோல்டர். ஷோல்டர் வந்து எங்க இந்த பார்ட்ல இருக்கு. இந்த ஷோல்டர்ல இங்க இருந்து இந்த டாட் பிடிச்சிருக்கா இல்லைங்களா, இந்த டாட்டோட எண்டு இது வரையுமே வந்து நம்ம பின் உயரம் இதுதான். இப்போ இதுல இருந்து நம்ம வந்து நல்லா ஸ்டிஃபாக இந்த டேப்பை பிடிச்சிட்டு இந்த இடத்துல டைட்டாக வந்து கை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா இழுத்துக்கணும். இழுத்து தான் எடுக்கணும். ஏன்னா இது வந்து நார்மல் காட்டன் சாரீஸ் தான். ஸோ அதனால normal blouse, full வாயில் பிளவுஸு. ஸோ அதனால வந்து சுருக்கம் வரும். ஸோ அதனால நல்லா இழுத்து வச்சேன்னா பார்த்தீங்கன்னா 14.5 இருக்கு. இதுதான் பின் உயரம். இப்போ வந்து நம்ம 14.5 வந்து இங்கேருந்து இங்கே கரெக்டான அளவு வந்து 14.5 வச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. கரெக்டாக 14.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் தையலுக்காக ஷோல்டர் வந்து ஸ்டிச் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு 1/2 இன்ச் வந்து நான் விட்டுருக்கிறேன். 14.5 ப்ளஸ் அரை மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 15 இருக்கணும். இதுதான் வந்து பிளவுஸோட பின் உயரம். சரிங்களா? இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கணும். இதுதான் பின் உயரத்துல நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா கழுத்து சுற்றளவு. இந்த கழுத்து சுற்றளவு வந்து எப்படி எடுக்கணும்னா, இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. அதாவது சாரி, ஒவ்வொரு டெய்லரும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து எடுப்பாங்க. கழுத்து வந்து அகலம் வந்து கூட கூட நமக்கு வந்து ரொம்ப வந்து க்ளோஸாக கழுத்து அகலம் வச்சுட்டோம்னா ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக கழுத்து அறுக்கிற மாதிரி வரும். ரொம்பையும் அதிகமாக வச்சுட்டோம்னா ஷோல்டர் வந்து இறங்கிக்கிட்டே வரும். ஸோ அதனால நம்ம நார்மலாக வைக்கணும். இதற்கு ஒரு ஈஸி ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அளவு எப்பயுமே இதுவரை நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் எதுலையுமே பார்த்தீங்கன்னா நான் அளவு கழுத்து சுற்றளவுக்கு எடுத்ததே கிடையாது. ஈஸி ட்ரிக்ஸ் என்னன்னா, நான் இங்கே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல மெஷர் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? அதாவது நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்பயும் குண்டா ரொம்பயும் ஒல்லியா இல்லாமல் மீடியமாக நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கழுத்து சுற்றளவு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வச்சுக்கலாம். ஒல்லியா இருக்கிறாங்க, ரொம்ப லீனாக இருக்கிறாங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அவங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம்னா லீனாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 2.25 இன்ச் வந்து கழுத்து சுற்றளவு வச்சுக்கலாம். இதே வந்து எனக்கு குண்டா இருக்கிறாங்க, கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு 2.75. இது வந்து நான் வந்து இதுவரையும் நம் கழுத்து சுற்றளவு எடுத்துக்கிட்டு இருக்கிற ஈஸி ட்ரிக்ஸ் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஒல்லியாக இருந்தால் 2.25, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு 2.5, ரொம்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு 2.75. இதை தாண்டியும் போகாது, இதுக்கு கீழேயும் கழுத்து சுற்றளவு போகாது. ஒரு டெய்லரை பொறுத்த அளவு ஒருத்தரோட பாடியை பார்த்த உடனே, அதாவது பாடி மெஷர்மெண்ட்டு, உடல் சேஃபிங்கை பார்த்த உடனே இவங்களுக்கு இந்த அளவு தான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்ணாலேயே பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அளவு பார்க்கும்போது இந்த 3 அளவு தான் நார்மல். சரிங்களா? இந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2.5 இன்ச் தான் வைக்க போகிறேன். சரிங்களா? 2.5 இன்ச் வச்சு நான் கழுத்து வந்து எடுக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கழுத்து இந்த இடத்துல பேக் உயரம் எடுத்திருக்கோம். சரிங்களா? அதாவது இங்கிருந்து 14.5 ப்ளஸ் அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து 15 எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பின் உயரம், இது வந்து பின் உயரம். சரிங்களா? இப்போ கழுத்து சுற்றளவு எடுக்க போறேன். இந்த ஃபோல்டிங் எட்ஜ் இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்து கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சு, இங்க இருந்து 2.5 இன்ச் எடுத்திருக்கிறேன். இது வந்து கழுத்து சுற்றளவு. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வந்து நான் குறிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷோல்டர். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா கழுத்துல இருந்து இந்த ஆர்ம் வந்து முடியிற அளவுக்கு, புரியுதுங்களா? கழுத்துல இருந்து அந்த ஷோல்டர் பாயிண்ட் வரையுமே இங்க இருந்து நம்ம எடுக்கணும். கரெக்டா பார்த்தீங்கன்னா 2.5 உள்ள 2.5 இன்ச் எடுத்தா கரெக்டா இருக்கும். 2.5 இன்ச் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா 2.5 இன்ச் கரெக்டான ஷோல்டர் அளவு. இதுல வந்து இந்த இடத்துல நம்ம தப்போம் இல்லைங்களா, ஸோ கையை வந்து ஜாயின் பண்றதுக்கு ஒரு 1/2 இன்ச் விடணும், கழுத்து தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச் விடணும். டோட்டலா சேர்த்து 2.5 இன்ச்சுனா இங்கிட்டு ஒரு 1/2 இன்ச், இங்கிட்டு ஒரு 1/2 இன்ச் சேர்த்து நம்ம 3.5 இன்ச் எடுக்க போறோம். 2.5 இன்ச் வந்து கரெக்டான அளவு பிளஸ் 1 இன்ச் சேர்த்து நம்ம 3.5 இன்ச்சா எடுக்க போறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஷோல்டர். இப்போ நம்ம ஷோல்டர் எவ்வளோ எடுத்திருக்கோம்? ஷோல்டர் வந்து 2.5 ப்ளஸ் 1 சேர்த்து 3.5 இன்ச் வந்து நம்ம ஷோல்டர் வந்து எடுத்திருக்கிறோம். இதுதான் ஷோல்டரோட அளவு. சரிங்களா? அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பின் உயரம். இது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடுப்பு சுற்றளவு சொல்லிடுறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து இடுப்பு, ஒரு பிளவுஸோட இடுப்பு. அதாவது இந்த இடத்துல தையல் முடிஞ்சிருது, இந்த இடத்துல தையல் முடிஞ்சிருது. இதுல வந்து ரெண்டா, இது வந்து பின்னாடி இடுப்போட இது, அதாவது முன்பக்கம் இல்லாம பின்பக்கம் மட்டும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா ரெண்டா ஃபோல்ட் பண்ணணும். பின்பக்கம் கூடி நான் ரெண்டா இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்றேன். இதுல இருந்து இது வரையும் சரிங்களா, இந்த அளவு தான் இடுப்பு. இந்த கழுத்து இருக்கு பார்த்தீங்களா, கழுத்து ரெண்டா மடிப்பு வருது. இப்போ இதுதான் நமக்கு வந்து இடுப்பு. இதுல இந்த டாட் பிடிப்போம் இல்லைங்களா, இப்போ இந்த இடத்த இங்க வைக்கிறேன் பாருங்க. இதுதான் நம்மளோட இடுப்பு பகுதி, இதுதான் இடுப்பு. இப்போ என்ன பண்ணணும்னா இதுதான் இங்க இருந்து இங்க இடுப்பு வச்சிருவோம். பட் ஆனா இந்த இடத்துல டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம இடம் விடணும் இல்லைங்களா, அதனால ஒரு இன்ச் வந்து டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த இடத்துல விட போறோம். ஒரு இன்ச் விட்டுட்டு இதுல இருந்து இங்க இருந்து இந்த இடம் வரையும் கரெக்டா இந்த தையல் எங்க முடியுதோ அதுதான் வந்து நமக்கு இடுப்பு சுற்றளவு, இந்த இடத்துல தான் முடியும். சரிங்களா? அப்புறம் வந்து ஈஸியா பின் முதுகு, அதாவது பின் கழுத்து உயரம் எடுக்கணும்னா இப்ப இடுப்பு சுற்றளவு இந்த இடத்துல வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதுல இருந்து இந்த இடத்த இப்படி வச்சுக்கணும். இதுதான் வந்து பின் முதுகு. கரெக்டா இந்த எட்ஜில் இது இருக்கணும். இந்த ஃபோல்டிங்ல இந்த ஃபோல்டிங் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இது வந்து பின் கழுத்தோட உயரம், அதாவது பின் உயரத்துல சோல்ட கழுத்து சுற்றளவுல இருந்து இந்த கழுத்து, அதாவது இப்ப பாருங்களேன் இப்படிதான் வருது கழுத்து, இந்த இடத்துல வருது கழுத்து, புரியுதுங்களா? இப்படிதான் வருது கழுத்து. நான் என்ன பண்றேன்னா இது வந்து கழுத்து சுற்றளவு நம்ம இந்த இது கரெக்டா நம்ம எடுக்க முடியாது டேப்ல. இப்போ இங்க இருந்து இப்படி அளவு வச்சோம்னா கொஞ்சம் 10 வரும், 10.5 வரும், அந்த மாதிரி வருது. ஸோ அதனால ஈஸியா எடுக்கணும்னா இந்த பின் முதுகு உயரத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இங்க இருந்து இந்த இடம் வரையும் கழுத்து சுற்றளவு பிளஸ் இது வந்து கரெக்டான அளவு இது வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு இது வந்து கொஞ்சம் தையலுக்காக, அதாவது இங்க வந்து வெட்டுவோம், இங்க வெட்டுனா இந்த இடத்துல தையல் வரும், கரெக்டா மடக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அதனால கரெக்டான அளவு பிளஸ் தையலுக்கு இப்படிதான் வந்து நம்ம அளவு எடுக்கணும். ஆனா இந்த கஸ்டமர் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து கழுத்து இறக்கி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால நான் என்ன பண்றேன்னா இந்த அளவு இருக்கு இல்லைங்களா, இதை இந்த அளவு எடுக்காம இதே அளவுலயே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்க என்ன பண்ணணும்னா இங்க கரெக்டான அளவு பிளஸ் தையலுக்கு ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க, ஒரு 1/2 இன்ச் வந்து தையலுக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ பின் கழுத்து உயரம் வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு இங்க இருந்து இந்த கழுத்து சுற்றளவு எவ்வளவு வச்சிருக்கீங்களோ அதே அளவு தான் இங்க வைக்கணும்.
வச்சுட்டு இங்கேருந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக நான் வந்து இந்த இடத்துல போட்டுக்கிறேன், நீங்கள் போடும்போது இந்த இடத்துல போட்டுக்கோங்க. ஏன்னா இவங்க இறக்கி கேட்டிருக்கிறதுனால நான் இப்படி போட்டுக்கிறேன். இப்போ இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்துட்டு ரவுண்டு நெக் வந்து கேட்டிருக்கிறாங்க. ரவுண்டு நெக் எப்படின்னா, இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இங்க இருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து வைக்கணும். இந்த கார்னர்ல இருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துக்கிட்ட இங்க இருந்து இந்த இடத்த இப்படி முடிச்சு விட்டுருங்க. இப்படிதான் வந்து ரவுண்டு கழுத்து வந்து வைக்கணும். இதுலயே ப்ராடு நெக்லாம் இருக்கு, அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்ககிட்ட சொல்றேன். பட் இவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி க்ளோஸாக தான் நான் வந்து வச்சிருக்கிறேன். 2.5 இன்ச்சில் இருந்து இப்படியே கொண்டு வந்து 1/2 இன்ச்சில் வந்து வளைச்சு இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். இதுதான் வந்து பின் கழுத்து. இது வந்து பின் முதுகு உயரம். இது பார்த்தீங்கன்னா பின் முதுகு உயரம். இது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது வரை வர்றது வந்துட்டு பின் கழுத்து. சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட்லாம் தேவை கிடையாது, அளவெல்லாம் பார்க்கணும்னு இல்லை. கரெக்டாக இந்த இடத்த வச்சாலே நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் வந்து இதே மாதிரி இப்போ எப்படி நீங்கள் கழுத்து சுற்றளவுக்கு ஒரு ஈஸி ட்ரிக்ஸ் ஒன்று சொல்லி கொடுத்தனோ அதே மாதிரி லீனா இருந்தாங்கன்னா, ரொம்ப ஒல்லியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 வச்சுக்கலாம். நார்மலா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு 5.25. ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5.5. இதுதான் நார்மல் ஆம்ஹோல் அளவு. இதை வந்து நீங்க எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்துக்குமே சுடிதார்ல இருந்து, ஃப்ராக்ல இருந்து, லெஹங்கால இருந்து, பிளவுஸு எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும். சரிங்களா? அதாவது ஆம்ஹோல் அளவு வந்து 5, நார்மலா இருக்கிறவங்களுக்கு 5.25, ரொம்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு 5.5. இது ஒல்லியா இருக்கிறவங்க, இது நார்மலா மீடியமா இருக்கிறவங்க, இது குண்டா இருக்கிறவங்க. இப்போ வந்து என்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்தவங்க வந்து நார்மலா இருக்காங்க, அதாவது ரொம்ப குண்டா இல்லை, ரொம்ப ஒல்லியா இல்லை. ஸோ அதனால அவங்களுக்கு இந்த அளவை நான் சூஸ் பண்றேன். இதுவுமே இந்த அளவை சூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா 5.25 தான் நான் ஆம்ஹோல் அளவு வைக்க போறேன். இந்த ஷோல்டர்ல இருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா 5.25 வந்து நான் எடுத்துக்க போறேன். இங்க இருந்து இது வரையும் 5.25. அதே போல இங்க இருந்து இங்க வந்துட்டு 5.25. இப்படிதான் நான் இங்க இருந்து இதுவரை வந்துட்டு எடுக்க போறேன்.
இப்போ இந்த இடத்த வந்து கொஞ்சம் வந்து இந்த இடத்துல வந்து கோடு போட்டுட்டு அதே மாதிரி இதையும் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போட்டு டானா மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ மார்பு சுற்றளவு இதுதான் வந்து பிளவுஸோட பேக் பார்ட்லேயே மெயின் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு தான். சரிங்களா? இப்போ மார்பு சுற்றளவு எப்படி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். பிளவுஸை வந்து திருப்பி போட்டுக்கோங்க, உள்பக்கம் வந்து வெளியில இருக்கிற மாதிரி. இப்போ நிறைய பேர், அதாவது புதுசா பிகினர்ஸ் என்ன பண்ணுவீங்கன்னா, இப்படி பிளவுஸை போட்டுட்டு ஓப்பன் பண்ணி போட்டுட்டு இந்த ஆம்ஹோல்ல இருந்து இந்த ஆம்ஹோல் வரையும் நீங்க எடுப்பீங்க பிளவுஸோட அளவு, மார்பு சுற்றளவு. ஆக்சுவலா செஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரை எடுக்கிறது தான் ஒரு பிளவுஸோட மார்பு சுற்றளவு. சப்போஸ் அந்த கஸ்டமர் வந்து நெக்கு வந்து கொஞ்சம் பிராடா போடுறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா நீங்க எவ்வளவு இழுத்தாலும் இழுத்துக்கிட்டே போகும் அந்த பிளவுஸ் வந்துட்டு. இதனால நமக்கு வந்து ஒரு கரெக்டான அளவு வந்து கிடைக்காது. இதுக்கு ஒரு ஈஸி ட்ரிக்ஸ் நான் சொல்லித்தரேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளவுஸை அப்படி ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து இப்படி ரெண்டா ஃபோல்ட் பண்ணணும். ஃபோல்ட் பண்ணி இப்படி வச்சுக்கணும். பேக் சைடு தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக பேக் பண்ணி பேக்கில் ஓப்பன் பண்ணி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் என்ன தெரியுங்களா, இந்த இதோட லாஸ்ட் தையல் இருக்குல்ல, இதுவும் இந்த இதோட லாஸ்ட் தையலையும் புரியுதுங்களா? லாஸ்ட்டாக, அதாவது லாஸ்ட்டாக முடிகிற இடத்துல இந்த ஆம்ஹோல் கிட்ட வர்ற தையலும் இந்த தையலும் இப்படி சேர்த்து இந்த இடத்துல நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா இப்படி பிடிச்சிட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இதுவுமே கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த ஆம்ஹோலோட பாயிண்ட்டும் தெரியுதுங்களா, இந்த ஆம்ஹோலோ இந்த ஷோல்டரோட பாயிண்ட்டும் இந்த இதோட பாயிண்ட்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்து இந்த கழுத்தை வந்து இந்த கையில இந்த பொசிஷன் இப்படிதான், இந்த கை வந்து ஒரு கை இழுக்கணும். இந்த இடம் டைட்டா பிடிச்சிட்டு இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா கரெக்டா 11.5 வருது. இதுக்கு மேல நம்ம இழுக்கவே முடியாது, ஏன்னா இனிமே பெண்ட் ஆகாது, இது எக்ஸ்பெண்ட் ஆகாது. ஸோ இதுதான் வந்து 11.5 தான் அவங்களோட மார்பு சுற்றளவு. சரிங்களா? இப்போ நான் மார்பு சுற்றளவு 11.5 தான் நான் வைக்க போறேன். அதாவது இந்த ஃபோல்டிங்ல இருந்து கரெக்டா இந்த ஆம்ஹோல் லைன் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அவங்க தான் இந்த 11.5 வந்து வைக்கணும். இந்த இடத்துல வந்து நம்ம 11.5 வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இங்க இருந்து ஒரு இன்ச் எடுக்க போறோம். இங்க இருந்து 1, எல்லாரும் சொல்லுவோம் 1.5 இன்ச் எடுக்க சொல்லுவாங்க. பட் ஆனா நான் 1 தான் எடுப்பேன். எந்த அளவுக்கு நம்ம இதை குறைக்கிறோமோ ஆம்ஹோல் கிட்ட துணி நிறைய வராம இருக்கும். ஸோ அதனால நான் 1 இன்ச் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை வந்து இப்படி பெண்டு வச்சு இந்த இடத்த ஒரு பெண்ட் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இது வந்து நம்மளோட மார்பு சுற்றளவு, இந்த பாயிண்ட் வந்து இடுப்பு சுற்றளவு. இப்போ இது ரெண்டையும் வந்து நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோடு போட போகிறேன். இது வந்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு, அது ஒரு ஸ்கேல் அளவு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை இன்னும் பிரித்து விடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் இதுவே வந்து போதுமானதாக இருக்கும் கரெக்டாக தையலுக்காக. சரிங்களா? இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆம்ஹோல் வந்து இதிலிருந்து இந்த பாயிண்ட் வந்து 5.25 வந்து இவங்களுக்கு வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து ஆம்ஹோல். இங்கேருந்து இதுவரையும் செஸ்ட் ரவுண்டு மார்பு சுற்றளவு. இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 11.5 வந்து நான் எடுத்திருக்கிறேன். இது எடுத்தாலே நமக்கு கரெக்டாக போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதுதான் வந்து பிளவுஸ் வந்து நான் பேக் பார்ட்டு எடுக்கிற அளவு. இப்போ இன்னும் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து ஆம்ஹோல் எந்த பக்கம் வரும், பேக் நெக் எந்த பக்கம் வரும்னு ஒரு ஈஸியாக ஒரு ட்ரிக்ஸ் வந்து சொல்லி கொடுக்குறேன் பாருங்களேன். இப்போ இந்த பிளவுஸ் வந்துட்டு நம்ம நார்மலாக எடுத்துக்கிறோம். ஒரு பிளவுஸை வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ இப்படி போடுறோம். அதாவது நம்ம இந்த மாதிரி பிகினர்ஸ்க்காக இந்த மாதிரி ஃபுல்லாக எழுதி நான் சொல்லி கொடுக்குறேன். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே போட்டு டெய்லர்ஸ்லாம் அளவு ப்ளவுஸை போட்டு எடுத்துருவாங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் எப்படின்னு பாருங்க. இப்போ நம்ம இடுப்பு சுற்றளவு வந்து எடுத்திருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல 1 இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா. இந்த 1 இன்ச் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி வச்சு பார்த்தா நம்ம கரெக்டாக இருக்கும். இடுப்பு இங்கேருந்து இது வரையும் வந்து இடுப்பு கரெக்டாக இருக்கும். பேக் நெக் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் பின் முதுகு உயரம் வச்சிருக்கிறோம். இது வந்து கரெக்டாக இந்த இடம் வந்து கரெக்டாக இந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. அதாவது கழுத்து பின் கழுத்து இவ்வளோ தூரம் வருது. அதே மாதிரி பாருங்க இங்கே கரெக்டாக வரும். இது வந்து அரை இன்ச் நம்ம இறக்கிருக்கோம் இல்லைங்களா ஷோல்டரு. இப்போ இந்த இடத்துல வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் வந்து 2.5 இன்ச் வந்து கரெக்டான அளவு இந்த இடத்துல முடியுது. ப்ளஸ் 1 இன்ச் தையலுக்கு வச்சுருக்கிறோம். ஆம் ஹோல் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து ஆம் ஹோலோட லென்த் வந்து இப்படி வளைச்சி வந்துச்சுன்னா இந்த இடத்துல வரும் ஆம் ஹோலு. இது வந்து எக்ஸ்ட்ரா இந்த இடத்துக்கிட்ட வருது. கரெக்டாக நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது வரையும் இப்படி வரும். இது வந்து கரெக்டான அளவு, இது தையலுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? இதுதான் வந்து பேக் பார்ட்டு வந்து எடுக்கிற முறை. இது வந்து பேக்கோட லென்த்து 14.5 ப்ளஸ் அரை இன்ச் சேர்த்து 15 வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இப்படி இது வந்து நான் இப்போ வெட்டி எடுத்துக்க போகிறேன்.
நம்ம சேனல் பார்க்குற நிறையா சிஸ்டர் வந்து பிளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கோச்சுக்கிட்டுறாங்க என்கிட்ட, எவ்வளோ நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் சிஸ்டர், எனக்கு கட்டிங் வீடியோ போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக மட்டும்தான் சிஸ்டர் இந்த வீடியோ வந்து சீக்கிரம் போட்டதுக்கு காரணம். எனக்கு இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நான் ஈவினிங்குள்ளே கொடுக்கணும். ஸோ இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்ததுனால நான் வந்து போட்டுட்டேன். கொஞ்சம் டிலே ஆனதுக்கு சாரி சிஸ்டர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ நான் போட்டிருக்கிற கட்டிங்கில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது இது எதனால இந்த டவுட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பேக் பார்ட் வந்து வெட்டி எடுத்தாச்சு. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம மடித்து தைக்கிறது. ஸோ அதனால அந்த இடத்துல ஒரு அட்காட் பண்ணியாச்சு. இது வந்து செஸ்ட் ரவுண்டு. ஸோ அதனால அந்த இடத்துல ஒரு அட்காட் பண்ணியாச்சு. இதுதான் வந்து பேக் பார்ட் வந்து வெட்டுற டைப்பு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.